கண்ட கண்ட இடங்களில் குப்பைகளை வீசுவோருக்கு இனி சமூக சேவை தண்டனை காத்திருக்கிறது. கே பி கே டி எனப்படும் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் அதனை அறிவித்துள்ளார். கே பி கே டி முன்வைத்த பரிந்துரையை அமைச்சரவை ஏற்றுக்கொண்டிருப்பதால் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் இது தொடர்பான சட்ட திருத்தம் மக்களவையில் தாக்கல் செய்யப்படும் என்றார் அவர். வளர்ச்சி அடைந்த நாடாக உருவாவதை நோக்கி மலேசியா பயணித்தாலும் சிறு சிறு குப்பைகளை கண்ட கண்ட இடங்களில் வீசும் பழக்கம் மக்கள் மத்தியில் இன்னமும் காணப்படுகிறது. எனவே அவர்களுக்கு ஒரு பாடமாக விளங்கும் வகையிலும் மற்றவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கிலும் இந்த சமூக சேவை தண்டனை விதிக்கப்பட உள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்கள் சிறப்பு ஜாக்கெட் அணிந்து நிர்ணயிக்கப்பட்ட மணி நேரங்களுக்கு தூய்மை பணியில் ஈடுபட வேண்டும். குப்பைகளை வீசுவோரை அடையாளம் காண குறிப்பிட்ட இடங்களில் சிசிடிவி கேமராக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்றும் அமைச்சர் சொன்னார்.
Tabiat membuang sampah kecil bukan saja boleh menjejaskan imej negara, tapi yang lebih teruk adalah ia memberi kesan buruk kepada alam sekitar serta menggalakkan penularan, penularan penyakit yang berjangkit seperti demam denggi, malaria dan kencing tikus. Malahan, pembuangan sampah ke dalam longkang adalah telah dikenal pasti sebagai salah satu punca utama banjir kilat di kawasan bandar. Oleh kerana itu, maka untuk memperketat dan memperkasa tindakan penguatkuasaan, satu hukuman berbentuk khidmat masyarakat akan dikenakan kepada pesalah yang disabit dengan kesalahan membuang sampah kecil, khususnya for repeated offender.
நேற்றிரவு கோலாலம்பூரில் நடைபெற்ற கே பி கே டி அமைச்சின் ஊடக விருந்தளிப்பு விழாவில் செய்தியாளர்களிடம் பேசியபோது ஙா கோர்மிங் அத்தகவலை பகிர்ந்தார். நாட்டில் ஒன்பது மாநிலங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை ஒரு லட்சம் பேரை தாண்டியுள்ளது. இன்று காலை ஏழு முப்பது மணி வரைக்குமான சமூக நலத்துறையின் பேரிடர் தகவல் மையத்தின் தகவலின்படி ஒரு லட்சத்து இருபதாயிரத்து இருநூற்று நாற்பத்து ஆறு பேர் வெள்ள நிவாரண மையங்களில் அடைக்கலம் பெற்றுள்ளனர். கிளாந்தானில் மட்டுமே சுமார் இருபத்தைந்தாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த எண்பதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு பத்து மாவட்டங்களில் இருநூற்று எழுபத்தொன்பது தற்காலிக துயர் துடைப்பு மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. தெலங்கானாவிலும் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை முப்பத்தோராயிரம் பேரை தாண்டியது. அங்கு எட்டு மாவட்டங்களில் மொத்தமாக எட்டாயிரத்து எழுநூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
கெடாவில் ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தி இரண்டு பேர் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளனர். தென் மாநிலங்களிலும் வெள்ள பாதிப்பு கணிசமாக உயர்ந்து வருகிறது. ஆக அதிகமாக நெகிரி செம்பிலானில் இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஜொஹோரில் முன்னூற்று முப்பத்தாறு பேரும் மலாக்காவில் இருநூற்று இருபத்தி எட்டு பேரும் வெள்ள நிவாரண மையங்களில் தங்கியுள்ளனர். பெர்லிஸில் நானூற்று எண்பத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்ட வேளை பேராக்கில் இருபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனமான நட்மாவின் தகவலின்படி கிளாந்தானில் இரண்டும் தெலங்கானாவில் ஒன்றுமாக இதுவரை மூன்று வெள்ள உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. தேசிய மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்காத வணிக அடையாள பெயர் பலகைகளுக்கு எதிரான டிபிகேஎல்லின் அமலாக்க நடவடிக்கைகள் தொடர்பில் சர்ச்சைகளை தூண்டுவதை அரசியல்வாதிகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா அவ்வாறு கேட்டுக்கொண்டுள்ளார். டிபிகேஎல் தனது கடமையைத்தான் செய்கிறது. யாருடைய நெருக்குதலாலோ அல்லது உள்நோக்கத்தோடோ எந்த ஒரு தரப்பையும் அது குறிவைத்து செயல்படவில்லை என அமைச்சர் தெளிவுபடுத்தினார். மாநகரின் விளம்பர விதிமுறைகளின்படி அனைத்து விளம்பரங்களும் முதன்மையாக மலாய் மொழியில் இருக்க வேண்டும். மற்ற மொழிகள் சிறிய அளவுகளில் பயன்படுத்தப்பட வேண்டும் என ஜலிஹா கூறினார். எனவே முழுக்க முழுக்க அமலாக்கம் சம்பந்தப்பட்ட அவ்விஷயத்தை இன விவகாரமாக்கி பிரிவினைவாதத்தை தூண்ட வேண்டாம் என அரசியல்வாதிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பையும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். விதிமுறையை பின்பற்றாததால் இவ்வாண்டு இதுவரையில் மட்டும் இருநூற்று அறுபத்து நான்கு நோட்டீசுகள் வெளியிடப்பட்டு முப்பத்தாறு வணிக வளாகங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வணிக உரிமையாளர்கள் மீது எடுத்த எடுப்பிலேயே நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. விளம்பர பெயர் பலகைகளை மாற்றுவதற்கு அவர்களுக்கு கால அவகாசம் வழங்கப்படுவதாக அவர் சொன்னார். கோலாலம்பூரில் சீன வணிக வளாகங்களில் தேசிய மொழியை விட சீன மொழிக்கு அதிக முக்கியத்துவம் தரும் வணிக அடையாளங்கள் குறித்து நவம்பர் பதினெட்டில் முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலடி கொடுத்த சுற்றுலா அமைச்சர் டத்தோஸ்ரீ தியோங் கிங் சிங் டிபிகேஎலையும் சாடியிருந்தார். அமலாக்க நடவடிக்கை என்ற பெயரில் நாட்டில் பன்முகத்தன்மையை டிபிகேஎல் கெடுக்கக்கூடாது என அவர் அறிக்கையை விட சர்ச்சை பெரிதானது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இரண்டாயிரம் மாணவர்கள் நாட்டில் எந்த ஒரு தேர்வு மையத்திலும் எஸ்பிஎம் தேர்வை எழுதலாம் என கல்வி அமைச்சர் அறிவித்துள்ளார். நாளை மறுநாள் தொடங்கும் அப்பொது தேர்வில் அவர்கள் அமர்வதை உறுதி செய்வதற்காக அத்தளர்வு வழங்கப்படுவதாக ஃபட்லினா சீடே கூறினார். அந்தந்த மாநில கல்வி இலாக்காக்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்யும் என்றார் அவர். இவ்வேளையில் நாடளவிய நிலையில் நூற்று அறுபத்து மூன்று பள்ளிகளும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளன. தவிர இருநூற்று எண்பத்தாறு பள்ளிகள் வெள்ள நிவாரண மையங்களாக மாற்றப்பட்டுள்ளதாக கிளாந்தான் கோத்தாபருவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய பிறகு ஃபட்லினா சொன்னார். டிசம்பர் இரண்டு முதல் பிப்ரவரி ஆறு வரை நடைபெறும் எஸ்பிஎம் தேர்வில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட தேர்வு மையங்களில் நான்கு லட்சத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு மாணவர்கள் அமரவிருக்கின்றனர்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
தங்களது இந்தோனேசிய வீட்டு பணிப்பெண்ணுக்கு மூன்று ஆண்டுகளாக நரக வேதனையை கொடுத்த குற்றத்திற்காக ஒரு போலீஸ்காரருக்கு பனிரெண்டு ஆண்டுகளும் அவரின் மனைவிக்கு பத்து ஆண்டுகளும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு மாதத்திற்குள் எண்பதாயிரம் ரிங்கெட்டை இழப்பீடாக வழங்க வேண்டும். இல்லையேல் கூடுதலாக ஆறு மாத சிறைவாசத்தை அனுபவிக்க வேண்டும் என நாற்பது வயது எஸ் விஜயன் ராவ், முப்பத்தேழு வயது கே ரினேஷினி நாயுடு இருவரும் உத்தரவிடப்பட்டனர். அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை அரச தரப்பு தக்க ஆதாரங்களுடன் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபித்ததாக பெட்டாலிங் ஜெயா செஷன்ஸ் நீதிமன்றம் கூறியது. அப்பணிப்பெண்ணின் தலை, கழுத்து, நெஞ்சு, முதுகு மற்றும் கைகளில் நாற்பதுக்கும் மேற்பட்ட காயங்களும் அறுபத்தோரு தழும்புகளும் இருந்தது தடயவியல் நிபுணர்களால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சித்திரவதை நடந்திருப்பது பொறுப்புடன் செயலாற்ற வேண்டிய போலீஸ்காரர் வீட்டில். ஆகவே தக்க தண்டனையை வழங்க வேண்டியது நீதிமன்றத்தின் கடமை என நீதிபதி சொன்னார். பணிப்பெண் என்பவர் உணர்ச்சியில்லாத பொம்மை அல்ல, மலிவான பொருளும் அல்ல, நம்மை போல சக மனிதர்களே என நீதிபதி தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டினார்.
கடும் தீங்கு விளைவித்ததற்காக ரினேஷனிக்கு தனியாக நான்கு ஆண்டுகள் சிறையும் ஐயாயிரம் ரிங்கேட் அபராதமும் விதிக்கப்பட்ட வேளை, முறையான பெர்மிட் இல்லாமல் பணிப்பெண்ணை வேலைக்கு வைத்த குற்றத்திற்காக விஜயனுக்கு தனியாக ஆறு மாத சிறையும் இருபத்தைந்தாயிரம் ரிங்கேட் அபராதமும் விதிக்கப்பட்டது. எனினும் சிறை தண்டனை ஏக காலத்தில் அமலுக்கு வரும் என நீதிபதி அறிவித்தார். உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து முடிவு வரும் வரை தண்டனை அமுலாக்கத்தை ஒத்திவைக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. ஈராயிரத்து இருபத்தி இரண்டு மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை கோம்பாக் தாமான் இண்டஸ்ட்ரியில் உள்ள வீட்டில் அக்குற்றத்தை புரிந்ததாக அத்தம்பதி குற்றம் சாட்டப்பட்டிருந்தனர். திரங்கானு கொலபராங் அஜிலில் நிலச்சரிவு ஏற்பட்டதில் வீட்டில் இருந்த பதின்ம வயது சகோதரிகள் இருவர் உயிரோடு மண்ணில் புதையுண்டனர். நேற்று மாலை நான்கு முப்பது மணியளவில் கம்பம் புக்கெட் அப்பீட்டில் அத்துயரச் சம்பவம் ஏற்பட்டது. உயிரிழந்தவர்கள் பதினாறு வயது புத்ரி சஜீடா ஆஸ்மான் மற்றும் பதிமூன்று வயது தங்கை சித்தி ஃபத்திமா என அடையாளம் கூறப்பட்டது. அவர்களோடு மண்ணில் சிக்கிக்கொண்ட மற்றொருவரான பதினேழு வயது உசாயிர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. அந்நிலச்சரிவில் மேற்கண்ட மூவரும் குடியிருந்த வீடும் கட்டுமானத்தில் இருந்த மேலும் இரண்டு வீடுகளும் பாதிக்கப்பட்டன. திடீரென பயங்கர சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தபோது வீடு தரைமட்டமாகி கிடந்தது. காப்பாற்றுங்கள் என உதவி கோரி சத்தம் கேட்டாலும் அவர்கள் இருக்குமிடம் தெரியாததால் தங்களால் ஒன்றும் செய்ய இயலாமல் போய்விட்டதாக அண்டை வீட்டுக்காரர் ஒருவர் கூறினார். உயிரிழந்த சகோதரிகளின் உடல்கள் சவப்பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஃபெங்கல் புயல் இன்று பிற்பகல் வாக்கில் சென்னை அருகே கரையை கடப்பதால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் அடைமழை பெய்யும் என தமிழக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. புயலின் போது மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தின் காற்று வீசும். இடையிடையே தொன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்றும் வீசும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவ்வகையில் சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் இன்று நடைபெறவிருந்த தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. சென்னையில் உள்ள பூங்காக்கள் மற்றும் மெரினா உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பல நிறுவனங்கள் தங்களது ஊழியர்களை வீட்டிலிருந்து வேலை செய்யவும் அறிவுறுத்தியுள்ளன. புயல் எதிரொலியால் ராட்சச விளம்பர பலகைகளையும் கட்டுமான தளங்களில் கிரேன்களை இறக்கி வைக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டதால் சென்னைக்கான பதிமூன்று விமான பயணங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த ஃபெங்கல் புயலால் புதுச்சேரி மற்றும் கர்நாடகாவின் பெங்களூரிலும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பெண்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்களும் வன்முறைகளும் தொடர்கதையாகி வரும் நிலையில் உலகில் ஒவ்வொரு பத்து நிமிடங்களுக்கு ஒரு பெண் கொல்லப்படுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பெண்களுக்கு எதிரான இந்த வன்முறை ஒரு தொற்றுநோய் என வர்ணித்த ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் இது மனித குலத்திற்கே ஒரு வெட்கக்கேடு என கடுமையாக சாடினார். இது தொடர நாம் அனுமதிக்க கூடாது. நீதியை நிலைநாட்டவும் பொறுப்புக்கூறலை வலியுறுத்தவும் அவசர நடவடிக்கைகள் தேவை என்றார் அவர். அதே சமயம் பாதிக்கப்படும் பெண்களுக்கு ஆலோசக சேவையும் உள ரீதியான ஆதரவும் கிடைப்பதை உறுதி செய்வதும் முக்கியமென அவர் சொன்னார். நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி அனுசரிக்கப்பட்ட பெண்களுக்கு எதிரான அனைத்துலக வன்முறை ஒழிப்பு தினத்தை ஒட்டி அவர் பேசினார். பெண் கொலைகள் எல்லைகள், சமூக பொருளாதார அந்தஸ்து, கலாச்சாரங்களை தாண்டியவை. ஈராயிரத்து இருபத்து மூன்றில் மட்டும் இருபத்து ஓராயிரத்து எழுநூறு பெண்கள் கொல்லப்பட்டனர். அவர்களில் பெரும்பாலோர் சொந்த குடும்ப உறுப்பினர்களாலேயோ அல்லது நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்களாலேயோ கொல்லப்பட்டுள்ளனர். அச்சம்பவங்களில் ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஓசியானியா கண்டங்கள் முன்னணி வகிக்கின்றன. ஆப்பிரிக்காவிலும் ஆசியாவிலும் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்களை காட்டிலும் சொந்த குடும்ப உறுப்பினர்களால் கொல்லப்பட்ட பெண்களே அதிகமாகும். ஈராயிரத்து இருபத்து மூன்றில் வெறும் முப்பத்தி ஏழு நாடுகளில் மட்டுமே பெண் கொலைகள் பதிவாகியுள்ளன. மற்ற நாடுகளில் அது பெரிதாக கண்டு கொள்ளப்படுவதில்லை அல்லது தரவுகள் திரட்டப்படுவதில்லை. ஆக உண்மையில் பாதிக்கப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை பல மடங்காக இருக்கலாம் என ஐயுறப்படுகிறது.